Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்கள், ஓமர் புறாக்கள், கர்ணை இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரே வீடியோவிலேயே பதிவு பண்ணியிருக்கேன். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டெலிவரியும் எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தொடர்பு கொண்டு கேளுங்க. டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய என் நம்பருக்கு கால் பண்ணி இப்போது என்ன ரேட்டு, என்ன புறாக்கள்னு பார்ப்போம். First crested short face tumbler rate வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். இதோட கள்ளி ரேட் கள்ளி பார்த்திங்கன்னா எட்டு கள்ளிக்கிட்ட ஏழு கள்ளிக்கிட்ட சம்திங் இருக்குது. ஓகேங்களா? இது கன்னியாஸ்திரி ரெட்டு பேரு ஆயிரத்தி முந்நூறு முந்நூறுரூவா வரும். ப்ரீடிங் பேர் இது. ஓகேங்களா? ப்ரீடிங் பேரு. இது சைனீஸ் சவுலு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீடிங் பேரு. பிளாக் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் மேலு, பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா அது ஃபீமேல். ஓகே, இது கன்னியாஸ்திரி, இதுவும் ப்ரீடிங் பேர். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆயிரத்தி முந்நூறு தான், சேம் ப்ரைஸு. குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புறாக்களை தான் நம்ம ரெகுலராகவே போட்டுக்கிட்டு இருக்கோம். நார்விச் பவுட்ரு ப்ரீடிங் பேரு ரெண்டாயிரரூவா அப்படின்னா ஃபைனல் ரேட்டு கொடுக்கலாம். ரெண்டாயிரரூவா நல்ல ஒரு ஒர்த்தபுளான ரேட்டு தான். மதுரை கட்டமுக்கு ப்ரீடிங் பேரு எக்கில் தான் இருக்குது. ஒரு ரெண்டு இரநூறுனா ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருந்தேன், இப்போ ரெண்டு இரநூறுனா கொடுத்துடலாம். இது ஃப்ளீகேசரு மிஸ்மார்க்கு தான். மிஸ்மார்க் இல்லை அப்படின்னா இதோட ஒரு ரேட்டே வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும். இப்போது இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறு அப்படின்னா கொடுத்துடலாம். ஃப்ளீகேசர் லைட் மிஸ்மார்க் மட்டும்தான். இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிக்கி எடுக்கும் போது நல்ல மார்க்கிங்கில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பியூட்டி அமர் அடல்ட் பேரு ஒரு ஆயிரத்தி முந்நூறு அப்படின்னா கொடுத்துடலாம். இதையும் சிராஜு breeding pair black male, sandal female, நல்ல குவாலிட்டியான பேரும் கூட. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு. இதில் வரக்கூடிய புறாக்கள் மோஸ்ட்லி நிறைய வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஆயிரத்தி முந்நூறுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெட்டு அந்த பழைய வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஆட் பண்ணிட்டோம் போல். இதுதான் வந்துட்டு சொல்லியிருந்தேன்ல ஆயிரத்தி முந்நூறு அந்த ரேட்டு. இது மதுரை கட்டமுக்கு ப்ரீடிங் பேரு. மேல் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு, ஃபீமேல் ரெட்டு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இரநூறுனாலே கொடுத்துடலாம். இதையும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் சொல்லலான் இருந்தோம், ரெண்டாயிரத்தி இரநூறுக்கே கொடுத்துடலாம். மால்டீஸு ப்ரீடிங் பேர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபைனல் ரேட்டு. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது குமார்நாத்து, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு தான் போங்க. எல்லாமே ஆயிரத்தி முந்நூறு தான். இது ஹோமரு ஒரு ஆயிரத்தி இரநூறுனா கொடுத்துடலாம். இதுவும் நல்லாவே இருக்கும் குவாலிட்டி. ஓகேங்களா? சைஸு கம்மியாக இருந்தாலுமே குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் மிக்சடு ஃபேண்டில், நல்ல சைஸு, நல்ல சைஸு, கால் பூட்லாம் நல்லா ஹெவியாக இருக்கும். ஆனால் ஆயிரத்தி நானூறுனா கொடுக்கலான் இருக்கேன். ஓகேங்களா? இது கர்ணை ப்ரீடிங் பேரு, நல்ல லைனேஜ் பேர்டுன்னு சொல்லியிருந்தார். ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறுனா கொடுப்பாரு. குறைச்சி வந்துட்டு வாங்கிக்கலாம். குறைச்சி வாங்கும் பட்சத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக எடுக்கணும். அதுதான் ஒரு ரெண்டு பேராக எடுக்கணும், பார்த்து பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்டு பேர் தான். ரேட் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஆயிரரூவானா கொடுத்துருவாரு ஆஸ்திரேலியனு. இதில் இருக்கக்கூடியது ஒரு அஞ்சு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓமர் இருக்குது. ரெண்டு பேர் ஒரு சிங்கிள் பீஸ் மேலு சொல்லியிருந்தார். பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறுவா போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.